பிப்ரவரி 14 கோவை மன்னிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆனது சார். ஏன் ட்ரெண்ட் ஆனது அப்படின்னா, அந்த கோவை வெடிகுண்டு பயங்கரவாத விபத்து நமக்கு தெரியும் எவ்வளோ பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு. அதில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டவர்களுக்கு வந்து தமிழக அரசு முன்கூட்டிய விடுதலைக்கு வந்து அதற்கான முன்னெடுப்புகளெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோவை மன்னிக்காது அப்படிங்கிறத ட்ரெண்ட் ஆக்குனாங்க. இப்போ பாஜகவின் இண்டஸ்ட்ரியல் விங்கோட வைஸ் பிரசிடென்ட் செல்வகுமார் அவர்களுக்கு வந்து கோவை மாநகர சைபர் கிரைம் வந்து ஒரு கால்ஃபார் கூப்பிட்டுருக்காங்க. அவங்கள இங்கே மாதிரி விசாரணைக்கு நீங்கள் வரணும், நீங்கள் வந்து அந்த சமூக வலைதளத்தில் அந்த மாதிரி பதிவை போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டுருக்காங்க. இப்போ தொடர்ந்து இது போன்ற பாஜகவினர் குறிவைக்கப்படுகிறார்கள். முன்னாடி வந்து ஏதாவது ஒரு கார்ட்டூன் போட்டாங்க, தமிழக அரசை விமர்சிச்சாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பாஜக பிரமுகர்களை கைது பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இது வந்து ஒரு சமூகத்துக்கே எதிரான ஒரு பயங்கரவாத வெடிப்பில் வந்து உயிரிழந்தவர்களுக்கு ஆதரவாக ஒருவர் வந்து ஒரு குரல் கொடுக்கிறாரு, கோவை மன்னிக்காது அப்படிங்கிறாரு. இதற்குமே வந்து காவல்துறை மூலமாக இந்த அரசு வந்து அழுத்தம் கொடுக்க பார்க்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார், முதல்ல ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். கோவை மன்னிக்காதுங்கிறதுல திமுகவையும் மன்னிக்காது, அதிமுகவையும் மன்னிக்காது. ஏன்னா இவர்களுக்காக குரல் கொடுத்ததில் அதிமுகவும் ஒன்று. அதாவது அதிமுக ரொம்ப தடம் புரண்டாச்சு. பிஎஃப்ஐனுடைய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ மாநாட்டில் போய் எடப்பாடி பேசுகிறார். வேடிக்கையாக 2 நாளைக்கு முன்னால் செல்வகுமார் ஒரு படம் போட்டிருந்தார். அதிமுகவினுடைய எடப்பாடி வெள்ளை சட்டையோட சட்டப்பைக்குள்ளே
முதல்வர், இன்னாள் முதல்வர் ஸ்டாலின் படத்தை வச்சிருக்கிறதா
ஸ்டாலின் படத்தை வச்சு போட்டிருந்தார். அப்போது ஹிந்துக்களுக்கு எதிராக இன்னைக்கு கோயம்புத்தூரில் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. அத்வானிஜி அவர்கள் மீது ஒரு கொலைவெறி தாக்குதல் நடந்து 58 பேர் இறந்து போன போது அந்த கொலைவெறி தாக்குதலில் உள்ளாகி தாக்குதலுக்கு உட்பட்டு காயம்பட்டவர்களை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகும்போது மருத்துவமனையில் குண்டு வெடிக்குது சார். ஒரு காரில் இருந்த குண்டை டீஆக்டிவைஸ் பண்ணத்துக்கு பல நாட்கள் ஆச்சு சார். அவ்வளவு மோசமான ஒரு சம்பவம் அது. அந்த சம்பவத்தில் பாட்ஷான ஒருத்தர் குறிப்பிடப்பட்டவர்,
அல்லுமா, அந்த இயக்கத்தோட நிறுவனர் அவர் தான்.
அல்லுமானுடைய அவர் எப்படி இன்னைக்கு வெளியில நடமாடுறார் சௌக்கியமாக? அதாவது தனக்காக அவர் என்னெல்லாம் சொல்லி பெயில் வாங்கினார், என் உடம்பு இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது, என்னால் மூவ் பண்ண முடியாது, அது இதுன்னு சொல்லி வாங்கிட்டு இன்னைக்கு எப்படி அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார் என்பதை பகிரங்கப்படுத்தினது செல்வகுமார். அது அவங்களுக்கு ஒரு பயம் வந்தது. அப்துல் நாசர் மதானியும் விடுதலைக்கு அப்புறம் அவர் அப்படி கேரளாவில் வரைக்கும் கொண்டு போய்விட்டு பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அதையும் நாம் பார்த்தோம். அதாவது பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது அப்படின்னு பயங்கரவாதம் நடந்து முடிந்த உடனே திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் கட்சியும் பேசக்கூடிய பேச்சு என்னன்னா, பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது அப்படின்றவாங்க. பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாதுன்னா அப்ப பயங்கரவாதிகள் தானே. ஆனால் பயங்கரவாதத்தில் குற்றம் சாட்டப்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய இஸ்லாமிய கைதிகளை எங்கே இருந்து மதம் வந்தது? நீங்க பயங்கரவாதத்தை செய்தவர்கள் இஸ்லாம்னு சொன்ன உடனே பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாதுங்கிறது, ரிலீஸ் பண்ணணும்னு உடனே இஸ்லாமிய கைதிகள்னு சொல்ல வேண்டியது என்ன சார்? ரிட்டர்ன் ஆக்கு என்ன ரிட்டர்ன் ஆக்கு? திமுக அதிமுக எல்லாரும் தான். அதிமுகவும் இன்னைக்கு வந்து திமுக இந்துக்களுக்கு ஆதரவாக இல்லை. ஏற்கனவே RSS பேரணியை எடப்பாடி தான் பேன் பண்ணார். அதனுடைய பிரச்சனை தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம கூட இருந்து கொண்டே அவர்கள் எப்படி ஓட்டு வாங்குறதுக்கு தான் எடப்பாடி வேலை பார்த்துட்டு இருந்தார். ஆகையினால தான் இன்றல்ல நான் தொடர்ந்தே சொல்லி கொண்டிருப்பது அதிமுகவுடன் நமக்கு கூட்டணி வேண்டாம். எந்த காலத்துல இருந்தோ என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகத்தான் நான் சொல்லி வந்திருக்கேன். இப்போ செல்வகுமார் மேலே ஏன் ஒரு காழ்ப்பு? அமர் பிரசாத் இருந்தார். அமர் பிரசாத் தான் யாத்திரைக்கு இன்சார்ஜ். ஆகையினால ஏதோ ஒரு கேஸை போட்டு அமர் பிரசாத்தை எப்படி உள்ள வைக்கிறதுன்னு பார்த்து எல்லாம் பண்ணாங்க. கார்த்திக் கோபிநாத் அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தார். எங்கள் இன்னைக்கு டிஜிட்டலுக்கு அவர் தான் எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டியினுடைய மாநில பொறுப்பாளர். அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. பாஜகவை சேர்ந்த 60 பேரை இதுவரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு? சமூக ஊடக பதிவுக்காக. இதுதான் திமுகவினுடைய கருத்து சுதந்திரம். ஆனால் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் எவ்வளவு அசிங்கமாக இந்து மதத்தை பேசினாலும் பாஜகவை திட்டினாலும் மோடியை திட்டினாலும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. செல்வகுமார் மேல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? செல்வகுமார் தான் இந்த செந்தில் பாலாஜியினுடைய பிஜிஆர் நிறுவனத்தினுடைய ஊழல்களை டப்பு டப்பு டப்புன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்ல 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 அதை எடுத்து அடித்ததில் செல்வகுமாருக்கு ஒரு பங்கு உண்டு. அதே மாதிரி அந்த டாஸ்மார்க் 10 ரூபா கமிஷன், டாஸ்மார்க்கில் என்னென்ன நடந்தது செல்வகுமார் தான் அடித்தார். அப்போது செல்வகுமாரை ஏற்கனவே ஒரு தடவை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி அதெல்லாம் பிரச்சனையாகி எல்லாம் வெளியில் வந்தாச்சு. இப்போ இந்த கொழுப்பு, பால் கொழுப்பை எடுத்து விட்டு அதே விலைக்கு பாலை விற்ற போது செல்வகுமார் தான் பண்ணியிருந்தார். இப்படி எல்லா விஷயத்துலையும் இப்போது இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் எலெக்ஷன் இன்னும் ஒரு 75 நாள் இருக்குது. செல்வகுமார் இண்டஸ்ட்ரியல் செல்லில் இருக்கிறார். இண்டஸ்ட்ரியல் செல்லில் இருப்பதன் காரணமாக அங்கே இருக்கிற எல்லா தொழிலதிபர்களையும் சந்தித்து அவருடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டுருக்கிறார். என்ன ஊழல் நடக்குது, என்ன ஊழல், உங்களுக்கு திமுக எப்படிலாம் உங்கள் மேலே ப்ரெஷர் கொடுக்குது, இதெல்லாம் தொகுத்து அவர் கட்சிக்கு கண்டிப்பாக ஒரு ரிப்போர்ட் அனுப்புவார்னு தெரிஞ்சு போச்சு.
ப்ரெஷர் கொடுக்குறேன்,
அப்போ இந்த கோவை மன்னிக்காதேங்கிற ஒரு காரணம் நான் என்ன சொல்கிறேன், உண்மை தானே. கோவையில் 58 பேர் செத்து போனது உண்மை, 260 பேர் படுகாயம் அடைந்தது உண்மை, அத்வானியினுடைய உயிருக்கே உழைவிக்கப்பட்டது உண்மை. அவர்களை வந்து இப்போதான் ஒரு சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தது. அதை கூட நீங்கள் பயங்கரவாத தாக்குதல்னு எனக்கு சொல்ல தயாராக இல்லை. என்னையே முன்னால் வந்து தான் இன்றைக்கி கோயம்புத்தூர் அத்தனை அரெஸ்ட்டும் நடக்குது. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதும் பயங்கரவாதிகளை அரெஸ்ட் பண்ணலை, என்னையே தான் அரெஸ்ட் பண்ணது. இன்றைக்கும் திமுக ஆட்சியிலையும் என்னையே தான் அரெஸ்ட் பண்ணுகிறது. அப்புறம் பயங்கரவாதிகளை வாழ விடக்கூடிய ஒரு அரசாங்கத்திட்ட கோவை மன்னிக்காதுன்னு சொன்னால் இதில் எங்கே சார் மதவாதம் இருக்குது? எங்கே மதவாதம் இருக்குது? நீங்கள் கோவை மன்னிக்காது என்று சொன்னதனால் இஸ்லாமியர்கள் எல்லாம் வெகுண்டு விட்டார்கள். என்ன வெகுங்க போகிறாங்க? அவங்கள வெளியில் விடுன்னு அரசு தரப்பு சொல்லுகிறது, இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சொல்லுகிறார்கள். நாம் விடக்கூடாதுன்னு எல்லா இஸ்லாமியருமா சொல்கிறாங்க. எல்லா இஸ்லாமியரும் ஜிகாத்தி இஸ்லாமியர்கள் சொல்லுகிறார்கள், அமைப்புகள் சொல்கின்றன. அந்த அமைப்புக்கு என்ன பலம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆகையினால பயங்கரவாதிகள் எல்லாம் இஸ்லாமியர்களாக, இஸ்லாமியர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் நாம் சொல்லலை, குஷாவா தியாகராஜ். ஆனால் பயங்கரவாதிகள் எல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை அரசாங்கத்திட்ட சொல்லி கோவை மன்னிக்காதுன்னு சொன்னால் இதில் என்ன கம்யூனல் ஹேட்டட் வருது எனக்கு தெரியலை. இன்னைக்கு காலையில் அழைக்கப்பட்டிருக்கிறார், கட்சிக்காரர்கள்லாம் போனாங்க. எனக்கு வந்த தகவல் படி வேடிக்கை என்னன்னா, அரசாங்கம் பின்வாங்கி விட்டது. ஏன் பின்வாங்கி விட்டதுன்னா, நாளைக்கு மாநில தலைவர் அண்ணாமலை சிங்காநல்லூர்னு நடைபயணம் பண்ண போகிறார், வேறு சில பகுதியில் நடைபெற போகிறார். 27ஆம் தேதி பாரத பிரதமர் திருப்பூருக்கு வரப்போகிறார். இந்த நேரத்தில் இவரை கையை வச்சா தேனி கூட்டில் கையை வச்சா இருக்குமோங்கிற மாதிரி நாங்கள் அதுக்கு அழைக்கவில்லை, நாளைக்கு அண்ணாமலையினுடைய யாத்திரை சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணுவதற்கு அழைத்தோம் அப்படிங்கிற மாதிரி இப்போது செய்தியை காவல்துறை பரவ விடுவதாக எனக்கு ஒரு கோயம்புத்தூர்லேருந்து இப்போ ஒரு செய்தி வந்திருக்கிறது. கூப்பிட்ட உடனே அது என்ன ஆகுதுன்னு பார்த்த உடனே பயந்து போய் நாங்கள் அதுக்கு அழைக்கவில்லைன்னு சொல்ல வேண்டியது. நீங்கள் அதுக்கு அழைச்சிங்கன்னு தானே சார் உலகமே சொல்லுகிறது,
ஒரு பல்ஸ் பார்க்குறது.
பல்சு பார்க்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ செல்வகுமார் மீது ஒரு கண் வைத்திருக்கிறது. இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஒருங்கிணைத்து அண்ணாமலையிட்ட ஒப்படைத்திருவார் பாஜக. ஏற்கனவே ஒரு வாட்ஸ்அப் சர்வேக்கு நான் பெரிய மதிப்பு கொடுக்க போகிறதில்லை. அது WhatsApp survey, it's not open survey.
அதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னைக்கு 41.8%, அதிமுகவுக்கு 12% தான் வாக்குன்னு சொல்லியிருக்கு
வாட்ஸ்அப் சர்வே.
ஒரு வாட்ஸ்அப் சர்வே. அந்த வாட்ஸ்அப் சர்வே சில பிரபல பத்திரிகைகள் மீடியா, அதை மெயின்ஸ்ட்ரீம் மீடியா வெளியிட்டு இருக்கிறார்கள். ஆகையினால ரெண்டு கழகங்களும் பயந்து போய் இருக்கிறது. அதனால் எத்த தின்னா பித்தம் தேரும்னு அசிங்கமாக, ரொம்ப அசிங்கமாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி இப்படி போனால் ரொம்ப நாள் நீடிக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிங்க. இதுதான் என்னுடைய பதில்.